தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் ஆண்டவருடைய மட்டற்ற இரக்கத்தினாலும் கிருபையினாலும் இந்த டிவியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்க ஆண்டவர் தந்த நல்ல கிருபைக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்போ நாம் கர்த்தருடைய வேத வசனங்களை தியானிக்கும் முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அன்பு ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இம்மட்டும் காத்த எபனேசரே, உமக்கு நன்றி சுவாமி. கர்த்தா, நிலையில்லாத இந்த உலகத்தில் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்லவரும் போதுமானவருமாக இருந்து, பக்கத்துணையும் பாதுகாப்புமாக இருந்து, எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து, எங்களுடைய விலகாதவரும் கைவிடாதவருமாக இருந்து, ஆதிவனை நேர்வழியாக எங்களை மட்டும் நடத்தி கொண்டு வந்தீர். அதற்காக ஸ்தோத்திரம், நன்றி கர்த்தாவே. இந்த வேளையிலும் கர்த்தாவே, உங்களுடைய திருமுறையை நாங்கள் கர்த்தாவை வாசிக்க தியானிக்க கடந்து வந்திருக்கின்றோம். ஆதி நம்முடைய நாமத்தினால் நாங்கள் கூடி வரும்போதெல்லாம் எங்கள் மத்தியிலே நீர் எழுந்தருளியிருக்கிறீர், சமீபமாக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. கிருபை செய்யும் அப்பா. கர்த்தாவே, வார்த்தைகளே கர்த்தாவே, உப்பால் சாரமேற்றப்பட்ட வார்த்தையாக இந்த வார்த்தைகள் இருக்கட்டும். கேட்கின்ற உள்ளங்களிலே ஆழமாய் பதியட்டும், கிரியை செய்யட்டும், ஆசீர்வதியும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். கிருபை அருமையேற்றுக் கொள்ளும் தான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நமக்கு தருகிற பிரதானமான வார்த்தை என்ன என்றால், தேவன் நமக்கு அருளிருக்கிற ஈவுக்கு தகுந்தவாறு நம்முடைய சிந்தைகளும் விருப்பங்களும் எதிர்பார்ப்புகளும் இருக்க வேண்டும். அதற்கு மாறாக சிந்திக்கிறவைகளெல்லாம் அதற்கு ஒரு பெயர் இச்சை என்று சொல்லியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மனிதன் ஏதோ பார்த்தோம் விட்டோம் அல்லது விரும்பினோம் அப்படி என்று அல்ல, அது உள்ள பதிவாகி விடுகிறதாம். அது பேர் கற்பம் தரிக்கிறது என்று எழுதியிருக்கிறது வேதத்தில். கற்பம் தரித்து அந்த கற்பமானது வளர்ந்து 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 அப்புறம் ஒரு நாள் வெளியாகிவிடும். அதுதான் இந்த இச்சையினுடைய நிறைவு என்றால் அது மரணத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்கின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் இவைகளிலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அதுதான் நாம் பாருங்கள், பகலிலே பார்க்கிறவைகள் கேட்கிறவைகள் எல்லாம் நாம் தூங்கும்போது இரவில் அவைகள் நமக்கு காட்சியாகவோ சொப்பனமாகவோ வருகிறதை நாம் பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை. ஏனென்றால் அது அங்கே பதிவாகி விடுகின்றது. அங்கே உள்ள அதாவது கற்பம் தரித்து விடுகின்றது என்று அதனுடைய பொருள். அதை நீக்குவதற்கு இயேசு சுவாமி நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை எழுதி நம்முடைய கரத்தில் தந்திருக்கின்றார். அவைகளை நாம் சரியாக அறிந்து அவைகளை கடைபிடிக்கும் போது அதிலிருந்து விடுதலை, வேறு ஒரு வகையிலேயும் விடுதலை இல்லை இவ்வளவு கனம் பொருந்திய மனிதனாக இருந்தாலும் சரி, அதாவது இறைவனை பற்றிய அறிவு இல்லாவிட்டால் அவன் மிருகத்துக்கு சமானமாக இருக்கிறான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகின்றது. ஆதியில் உண்டான வீழ்ச்சியே அதுதான் என்று நாம் வேத வாக்கியத்தில் வாசிக்கிறோம். தேவனுக்கு சாத்தானுக்கு தெரியும். அதாவது அவனுக்கு வேத வாக்கியங்கள் தெரிகிறபடியினால அவன் அந்த பிரகாரம் மனிதர்களை பாவிகளாக்கி தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு பிரிப்பது அவனுடைய நோக்கமாக இருக்கிறது. அதற்கு முதல் கருவி இதுவாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகின்றது. இப்போ நமக்கு ரெண்டு வசனங்களை வாசிக்கலாம். வாசித்து அவைகளை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் முதலாம் அதிகாரம் 14, 15 வசனங்களை நாம் இங்கே வாசிக்கலாம்.
அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து
இச்சையானது கற்பம் தரித்து அது பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவத்தை பிறப்பிக்கும்.
அந்த இச்சை கற்பம் தரித்த உடனே அதனுடைய பார்வைகள், எண்ணங்கள், சிந்தைகள் எல்லாமே, அதாவது இச்சை என்று சொல்லுவது நான் முதலாவது சொல்லிவிட்டேன், மனிதனுக்கு தேவன் அனுமதிக்காத எது எது உண்டோ அதை அவன் அனுமதிக்க விரும்பினால் அது வேறு இச்சை. ஆனபடினால அது பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவம் பூர்ணமாகும் போதும் மரணத்தை பிறப்பிக்கும்.
அந்த இச்சை, அந்த கற்பம் தரித்து விட்டால் கற்பம் அப்புறம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அது குறுக்கப்பட நாளிலே மரணத்தை பிறப்பித்து விடும். இதற்கு இடையிலே அவனுடைய பாவத்தை பிறப்பித்து அவனுடைய ஜீவியங்களுடைய தடுமாட்டங்கள், அதாவது அன்று இருந்த அந்த ஆவிக்குரிய வாஞ்சை இருக்காது, அந்த பார்வை இருக்காது, அந்த முகமலர்ச்சி இருக்காது, மனமலர்ச்சி இருக்காது. அப்படியெல்லாம் அது பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிறப்பித்துக் கொண்டே இருக்கும். அது பூரணமான உடனே மரணத்தை பிறப்பிக்கும் என்று இறைவசனம் சொல்லுகின்றபடினால ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். அனனியா சப்பீராள் என்று ரெண்டு பேர் ரெண்டு விசுவாசிகள் இருந்தார்கள். அவர்கள் கணவன் மனைவியுமாக பேசிக்கொண்டு அவர்கள் என்ன தீர்மானம் பண்ணினார்கள்? நமக்கு நிறைய ஆஸ்தி இருக்கிறது, அவர்களெல்லாம் விற்று இவ்வளோ தரித்திரர்கள் சபைக்குள்ளே இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கும்படியாக அப்போஸ்தலருடைய பாதத்தில் கொண்டு வச்சிரும் என்று அவர்கள் தீர்மானம் பண்ணினார்கள். அது அவர்களுடைய சொந்த தீர்மானம். அப்போஸ்தலர்களோ மற்றவர்களோ அதற்கு தூண்டுதல் ஒன்றும் இல்லை, அப்படி செய்யுங்கள் என்று சொல்லவும் இல்லை. ஆனால் அவர்கள் அவருடைய உற்சாகம் அப்படி செய்தார்கள், விற்றார்கள், பணமாக்கினார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்குள்ளே அதன் மேலே ஒரு இச்சை உண்டாயிற்று. அவர்களுக்கு நடக்கிற சம்பவங்கள் என்ன என்று நாம் இங்கே பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது இங்கே அப்போஸ்தலன் கேட்கிறார், என்ன சொல்லுகிறார் பார்ப்போம். வாசிங்க.
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன?
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நிரம்புதல் என்றால் ஒரே செகண்டில் நிமிஷத்தில் நடக்கிறது அல்ல, படிப்படியாக படிப்படியாக நடக்கிற ஒன்று. அதான் இச்சை, இச்சை அதன் மேலே இச்சை உண்டானது. அதான் அவருக்கு தொடர்ந்து வாசித்து கொண்டு வரும்போது என்ன சொல்லுகிறார்? நீ பரிசுத்தாவியினிடத்தில் போய் சொல்ல துணிந்தது என்ன என்று சொன்னார். அங்கே மரணம் சம்பவித்தது. அதனால பாவம் பூரணமாகும் போது நிரப்பி நிரப்பி சாத்தான் ஒவ்வொரு மனிதர்களையும் அதாவது இச்சை கொள்ள வைத்து, பணத்தின் மேல் இச்சை, பொருளின் மேல் இச்சை, அதாவது உலக ஆசைகள் மேல் இச்சை, பலவிதமான வயதுக்கேற்ற இச்சைகளை கொடுத்து, அதாவது அந்த இச்சை என்ன செய்கிறது? உள்ளத்தை நிரப்பு. சாத்தானுடைய உள்ளத்தை நிரப்பினது என்ன என்று அவர் கேட்கின்றார். சாத்தானுடைய உள்ளத்தை நிரப்பி அது பொய் சொல்ல வைத்து விட்டானே, என்னிடத்தில் அல்ல, நீ பரிசுத்தாவியினிடத்தில் போய் சொன்னார். நண்பர்களே, அருமையானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிறீர்களே, அதாவது மனிதனிடத்தில் போய் பாவத்தை சொல்லவா என்று சொல்லுகிறீர்களே, அதற்குத்தான் இந்த வாக்கியம். பேதுருவிடத்தில் தான் இவர்கள் போய் சொன்னதாக எண்ணி சொன்னார்கள். ஆனால் சொன்னது பரிசுத்தாவினிடத்தில். அந்த பேதுருக்கு உள்ளே இருக்கிற பரிசுத்தாவினிடத்தில் போய் சொன்னபடியினால் பாவம் பூரணமாகி மரணத்தை பிறப்பிக்கிறது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால் இவைகளை கவனித்துக் கொள்வோம். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆனபடியினால் அதாவது இச்சை கற்பந்தரிக்கும், அது அதாவது மரணத்தை உருவமாக பிறப்பித்து விடுகின்றது என்று சொல்லியிருக்குது. ஆத்மீக மரணம் என்று மக்கள் மத்தியிலே நடப்பதனுடைய காரணம் என்ன? இன்று ஆத்மார செத்தவர்களாக மரித்தவர்களாக இருப்பதனுடைய காரணம் என்ன? உலக இச்சை, உலக சிநேகம், இவைகள் வந்து இந்த முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்படுகிற ஓமானத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? அப்படினால அந்த முள்ளுள்ள இடங்களில் விதைக்கிறது, அதாவது பலவிதமான இச்சைகள், பலவிதமான கவலைகள் அவர்களை நெருக்கி பலன் கொடுக்காமல் ஆக்கிவிடும். ஆனப்படினால் இச்சை சாதாரண ஒரு காரியம் அல்ல என்பதை நாம் அறிய வேண்டும். ஆனப்படினால் இந்த கடைசி காலத்தில் இறைவனை பற்றிய அறிவு நமக்கு சரியாக இருக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் பாராதே, செய்யாதே, தொடாதே, போகாதே, பழகாதே, அதை நீ விரும்பாதே என்று சொல்லும்போது என்ன செய்யணும்? அதை பார்க்கக்கூடாது, அதை சிந்திக்கவே கூடாது. அப்படி அது வரைக்கும் அதான் அவங்க எவ்வளோ அப்படித்தான் இருந்தாங்க. ஆண்டவர் சொல்லியிருந்தார், அதை நீ புசிக்கிற நாளிலே சாகவே சாவாய் என்று சொன்னார். சாவு என்ன சாவு? அது செத்து, ஆத்துமா செத்து போய்விட்டது. இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு நீங்கிவிட்டது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால் அருமையானவர்களே கேளுங்கள், அந்த வசனத்தை கூட வாசிப்போம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம். தேவனுக்கு மகிமை. என்று மக்கள் தேவனுடைய வழி, தேவனுடைய விருப்பம், சுத்தம் என்று அறியாமலும் அறிந்திருந்தாலும் இந்த உலக சிநேகத்தை சாத்தான் கொடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாய் கொடுத்து கொடுத்து அவனுடைய இருதயத்தை நிரப்பி விடுகிறான். நிரப்பி அவனை மரணத்துக்குள்ளாக, நித்திய மரணத்துக்குள்ளாக, நித்திய நரகத்துக்குள்ளாக அவனை கொண்டு போய் விடுகிறான் என்று நாம் காணுகிறோம். இந்த வசனத்தை நாம் வாசிப்போம்.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான்.
அவரும் சாப்பிட்டு விட்டார். இப்ப என்ன ஆயிற்று? தேவ மகிமை விலகி போயிற்று என்று நாம் காணுகின்றோம். அநேகர் தேவ மகிமையை திடீரென்று இழந்து போகிறதும், அன்றிருந்தது போல இன்று இல்லாமல் அவருடைய முகநாடிகள் வேறுபடுகிறதும், ஜெபஜீவியம் போகிறதும், ஆராதனை வழிபாடுகள் குறைந்து போகிறதும், வேதத்தை கையில் எடுக்க மனமற்ற நிலைகள் வருகிறதனுடைய காரணம் என்ன? அதாவது இங்கே வேறொரு பக்கம் இச்சை போய்விட்டது. ஆண்டவர் சொல்லிட்டார் அல்லவா, அதை தொடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டால் நீங்கள் மரித்து போவீர்கள். ஆனால் சாத்தான் தந்திரமாக, அதாவது இந்த ஏவாளுக்கு ஆலோசனை கொடுத்து அவருடைய உள்ளத்தை நிரப்பிட்டான். உள்ளத்தை நிரப்பின உடனே அவள் அதை எட்டி பார்க்க ஆரம்பித்தாள். அவளுக்கு தன்னால் அந்த இச்சை, அந்த மயக்கம், புத்தியை தெளிவிக்கிற ஒரு விருட்சம் என்ற ஒரு உணர்வை கொடுத்து பறித்தாள். பறித்து புசித்ததோடு அல்ல, தன்னுடைய கணவனுக்கும் கொடுத்து கணவனையும் பாவியாக்கிவிட்டாள் என்று நாம் காணுகின்றோம். இதனால் அவளுக்கு இருந்த சொகுசு வாழ்க்கை, அருமையான ஒரு இன்பமான வாழ்க்கையை இழந்து விட்டார்கள். தேவன் வந்து அவர்களோடு உறவாடுவார், அந்த உறவாட்டம் நின்று போய்விட்டது. இது இன்னும் இந்த கடைசி காலத்தில் நமக்கு வந்து விடாமல் இருப்பதற்காக இந்த ஆலோசனை ஒரு எச்சரிப்பாக நமக்கு தரப்படுகின்றது. அன்பானவர்களே, தேவனோடு ஐக்கியமா இருக்கிறீர்களா? ஜெபம் பண்ணுகின்றீர்களா? சந்தோஷமா இருக்கின்றீர்களா? இதுல கவனமா இருங்கள். இதுல ஜாக்கிரதையா இருந்து அவன் கொண்டு வருகிற துரு ஆலோசனைகள் இச்சை என்கிற ஒன்றின் மூலமாகத்தான் அவன் வருவான். முதலில் நடந்த சம்பவம் அதுதான். ஏதேன் தோட்டத்தில் நடந்த சம்பவம் இதுதான். அது வரைக்கும் அவர்கள் தேவனுடைய சமூகத்தில் குளிர்ச்சியான நேரத்தில் வருகிற ஆண்டவரிடத்தில் கொஞ்சி குலாவி செல்ல பிள்ளைகளைப் போல இருந்த அவர்கள் இப்பொழுது அவருக்கு அவர் வரப்போகிறார், இப்போ வருவார் தெரிஞ்சவுடனே பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்று நாம் காணுகின்றோம். இன்றைய சம்பவத்தை நாம் பார்க்கும்போது அதை விட மோசமாக இருக்கும் அல்லவா? ஆனால் அப்படித்தானே நடக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது இச்சை என்பது கற்பம் தரிக்கிற ஒன்று. ஒரு மனிதன் இச்சைக்கு தேவனுக்கு பிரியமில்லாத விருப்பமில்லாத எந்த ஒரு காரியத்தை பார்த்தானோ தொட்டானோ அவைகளை விரும்பினானோ அவைகள் மேல் மனதை வைத்தானோ அது பேர் இச்சை. அந்த இச்சை என்ன செய்யணும், பார்த்த சரி முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க கூடாது. அது கற்பம் தரித்து அங்கே உள்ளே உருவாயிரு, அது உள்ளே உருவாயிருது. பிள்ளைகள் வயிற்றிலே உருவாகும், இந்த உருவாக்குதல் இருதயத்தில் உருவாகுது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய சிந்தனைகளை சிதறடித்து தேவனை விட்டு பிரித்து விடும் ஒரு சக்தி இந்த இச்சை என்பது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்படி செய்யக்கூடாது என்பதை செய்யக்கூடாது. தேவனுக்கென்று ஒரு பிரமாணம் உண்டு. தேவனுக்கு செய்யறதை தேவனுக்கு செய்யணும். அதையும் நாம் எடுத்தால் அது இச்சைதான், அது இச்சைதான். அதன் மூலமாக அதாவது தான் தனக்கு மட்டுமல்ல, தான் இருக்கிற ஐக்கியத்திற்கும் அந்த சேனைக்கும் வீழ்ச்சி உண்டாகும் என்று இங்கே நாம் யோசுவாவின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது மோசேக்கு பிறகு யோசுவா அதாவது ஊழியத்தை பொறுப்பேற்ற காலத்தில் இவர் மக்களை வழிநடத்தி கொண்டு வருகின்றார். வரும்போது வழியில் எரிகோ பட்டணம், அதாவது மிகப்பெரிய, அதாவது அதில் சூழ்ந்த சுவர்களால் கட்டப்பட்டு பெரிய பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. இதை தாண்டி போக முடியாது. அதில் ஜெபம் பண்ணினார்கள். ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். அந்த பிரகாரம் அது சுற்றி தேவனை மகிமைப்படுத்தி சுற்றி வந்தார்கள். அது இடிந்து விழுந்தது, வழி திறந்தது. போய் அந்த எரிகோவை லகுவாக பிடித்தார்கள். அது பிடிக்கிறதற்குள்ளாக ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த காரியம் என்ன என்றால், அதை உன்னுடைய கையில் தருவேன், அதில் அக்கினிக்கு தப்பிய பொருள்கள் எது உண்டோ அதெல்லாம் தேவனுக்குரியது, அதை மனிதன் எடுக்கக்கூடாது என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். ஜனங்களெல்லாம் அப்படியே இருந்தார்கள். அதில் ஒரு மனிதனுக்குள்ள ஒரு இச்சை உண்டாயிற்று. வெள்ளி பொன் பொன்பாளங்கள், அதாவது பாபிலோனிய வஸ்திரம், ரொம்ப பெரிய விலைமதிப்பான பொருள்கள் அங்கே இருக்குது. பார்த்த உடனே யாருக்கும் தெரியாமல் அவைகளை இச்சித்து எடுத்து தன்னுடைய கூடாரத்தில் ஒளித்து வைத்துட்டு ஆளோடு நின்று கொண்டான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்தபடியாக ஆயி பிடிப்பதற்காக அங்கே ஒரு ஆலோசனை நடந்தது. அதாவது போய் சிலர் போய் அந்த பட்டணம் பெருதா சிறிதா, அது அவ்வளவு பேர் அங்கே போகணுமா பார்த்துட்டு வாங்க. பார்த்தபோது பார்த்துட்டு வந்தவர்கள் சொன்னார்கள், சிறிய பட்டணம், எல்லோரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், எல்லாரும் அங்கே போக வேண்டாம், அறுபடி ஒரு 2000 3000 இப்படி போனால் போதும் என்று சொன்னார்கள். அந்த பிரகாரம் அங்கே போன இடத்துல தோல்வி ஏற்பட்டு கிட்டத்தட்ட 36 பேர் அதாவது எதிராளிகளால் தாக்கப்பட்டு மாண்டு போனார்கள் என்று நாம் காணுகின்றோம். இதை அறிந்த யோசுவா அதாவது மயிரை பிய்த்து கொண்டு தரையில் விழுந்து கிடக்கிறார். ஆண்டவர் எழுந்திரு, சபைக்குள்ளே சாபம் உண்டாயிருக்கிறது என்று சொன்னார். அருமையானவர்களே, திருச்சபையினுடைய யுகத்தில் நாம் வந்திருக்கின்றோம். நம்மை மட்டுமல்ல, நம்முடைய ஐக்கியத்தையும் காத்துக்கொள்ள நாம் கவனமாக இருக்க வேண்டும். தகாத காரியத்தை செய்து கொண்டு ஒருவன் உள்ளே இருப்பானானால் அங்கே அதாவது தேவ வல்லமை குன்றி போய்விடும், தேவன் கிரியை செய்ய முடியாது, பெரும் பெரும் தவறுகள் அங்கே உண்டாகும். இதெல்லாம் இது நமக்கு திருஷ்டாந்தமாய் எக்ஸாம்பிளாக இருக்கிறது. பாவம் செய்தவனை கண்டிக்க வேண்டும், தேவனுக்கு மகிமை. அவருடைய செய்யாவிட்டால் அந்த சாபம் பின்தொடரும். அப்படினாலே மக்களை கூட்டி செய்ய வேண்டிய காரியம் என்ன என்றால், அதாவது கோத்திர கோத்திரமாக, வம்ச வம்சமாக, குடும்பம் குடும்பமாக கூப்பிட்டு விசாரித்து அதாவது குற்றம் செய்தவனை தண்டிக்கணும் என்று சொன்னார்கள். அப்படி செய்யப்பட்டது. வாசிப்போம். யோசுவா என்ற புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 21வது வாக்கியம். இந்த வாக்கியத்தில் அதாவது அவன் இச்சை கொண்டு எடுத்தேன் என்று சொல்லுகிறான். அந்த வம்சத்தில் ஆகான் கண்டுபிடிக்கப்பட்டான். கண்டுபிடிக்கப்பட்ட போது அதை சொன்னார், மகனே நீ செய்ததை எனக்கு சொல்லு, தேவனிடத்தில் அறிக்கை செய்ததை எனக்கு மறைக்காது, எனக்கு ஒழிக்காதே, என்னிடத்தில் சொல் என்ற போது அவன் எல்லாவற்றையும் எப்படி அறிக்கை செய்தான்? என்னென்ன பிரகாரம், என்னென்ன பிரகாரம், என்னென்ன பிரகாரம், மொத்தமாக அழுக்கு மூட்டை தூக்கி போட்டு துவைக்கிறதல்ல. இன்றதான் நடக்கு பாவி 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 இல்லை, என்னென்ன பிரகாரமாக ஒவ்வொன்றாக சொன்னார். அந்த யோசுவா சொன்னார், ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய், என்னிடத்தில் சொல்லு. என்னிடத்தில் சொல்வது நீ ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்கிறது போல, பேதுரு சொன்னது போல, நீ பரிசுத்தாவினிடத்தில், என்னிடத்தில் அல்ல, பரிசுத்தாவினிடத்தில் போய் சொன்னாய். ஆனபடினால அதாவது என்னிடத்தில் நீ சொல்வது தேவனிடத்தில் அறிக்கை செய்வது. தேவன் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறபடியினால், அவருக்குள்ளே தேவன் இருந்து அந்த வேலை செய்கிறபடியினால் அப்படி சொன்னார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படி அவர் எல்லாம் சொல்லி, இந்த இவைகளெல்லாம் என்னென்ன பொருள்களெல்லாம் நான் இச்சித்து எடுத்துக்கொண்டேன், அது இப்பொழுது என்னுடைய கூடாரத்தின் மத்தியில் மண்ணுக்குள்ளே போய்த்து வைத்திருக்கிறேன், மறைத்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அது மீட்கப்பட்டது. இப்போ நான் வாசிக்கலாம். 7ஆம் அதிகாரம் 21வது வாக்கியம்.
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன்.
இச்சித்து எடுத்துக்கொண்டேன். அங்கே தேவ கட்டளை ஆலோசனை கொடுத்திருந்த போதிலும் அதை கேட்டிருந்த போதிலும் என்னது மேற்கொண்டுட்டு? இச்சை மேற்கொண்டுட்டு. தேவனுக்கு மகிமை. அது பொருளாசை. இதை கொண்டு போனால் அவர் பெரிய ஆளாயிரலாம். இப்படி ஆனால் அங்கு சொல்லப்பட்ட ஆலோசனை இவைகளெல்லாம் கர்த்தருக்குரியது, அதை எடுக்காதே. உனக்கு தேவ சுக ஆரோக்கியம் கொடுக்கின்றார், நல்ல கிருபைகளை கட்டளையிடுகிறார், சம்பாத்தியம் பண்ணுகின்றாய், தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடு. இயேசு சுவாமி சொன்னார். இயேசு சுவாமி குற்றப்படுத்துன்னு கேட்டார்கள், ராயனுக்கு வரி கொடுக்கலாமா? அவர் அரசாங்கத்தோடு குற்றவாளி ஆக்கிறார். ஆண்டவர் சொன்னார், ஒரு வெளிப்பணத்தை கொடுங்கள், கொடுத்தார்கள். இதில் உள்ள அதாவது சுரமும் மேலெழுத்தும் யாருடையது? ராயனுடைய. அப்படி என்றால் ராயனுடையது நாட்டுக்கு செலுத்த வேண்டிய வரியை நாட்டுக்கு செலுத்துங்கள், தேவனுக்குரிய அந்த கட்டளையை தேவனுக்கு செலுத்துங்கள். தேவனுக்குரியது நீ எடுக்காது. தேவனுக்குரியதை எடுத்தால் அது சாபம். அதனால் குடும்பத்தில் சாபம், வாழ்க்கையில சாபம், எல்லாவற்றிலும் சாபம். ஆனபடியினால் வேதம் சொல்லுகின்றது, இச்சை கொடிய பாவம். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சில ஜனங்கள் அப்படிதான் இருந்தாங்க. அவங்க எகிப்தில் இருந்து அனுபவித்த துன்பங்கள் ஏராளம். ஆண்டவர் அவர்களை தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு, மோசேயை கொண்டு அவர்களை விடுதலையாக்கினார். விடுதலையாக்கி வந்தாலும் அவர்கள் என்ன செய்ய, தங்களுடைய இச்சையை வெறுக்கவில்லை. இச்சையை கூட தான் கொண்டு வந்தாங்க. அதனால தான் ஒருவரும் கானானுக்குள் போகவில்லை என்று நாம் காணுகின்றோம். சங்கீதக்காரங்க எழுதுகிறார் பாருங்க, சங்கீதம் 78ஆம் சங்கீதம் 30, 31வது வசனங்களை வாசிக்கும் போது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அவர்கள் எகிப்தை விட்டார்கள், எகிப்திலுள்ள இச்சையை விடவில்லை. வாசிப்போம்.
அவர்கள் தங்கள் இச்சையை வெறுக்கவில்லை. அவர்களுடைய போஜனம் அவர்கள் வாயில் இருக்கும் போதே தேவ கோபம் அவர்கள் மேல் எழும்பி.
ஆமா, அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு அருமையான தேசத்திற்கு சென்று கொண்டிருந்த போதிலும், அதாவது தூதர்கள் சாப்பிடுகிற அருமையான ஆகாரத்தை மன்னாவை அவர்களுக்கு கொடுத்திருந்த போதிலும், அவர்கள் அந்த எகிப்தில் சாப்பிட்ட அந்த இச்சையை விடவில்லை, அதை கூடவே வைத்திருந்தார்கள். இந்த அருமையான தித்திப்பான தேனிட்ட பணிகாரம் போல அதாவது இருந்த அந்த மன்னாவினுடைய ருசியை விட அவர்களுக்கு எங்கே வேண்டி இறைச்சி சாப்பிடணும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதோடு விட்டார்களா? மோசே ஆரோன் குறவான் எழும்பி நிற்கிறார்கள். பழையபடி எகிப்துக்கு போய்விடலாம் அந்த இச்சை. அங்குள்ள பானை சுற்றி உட்கார்ந்திருந்தோம், எல்லாரும் சாப்பிட்டோம், மிருகங்களைப் போல அடிமைகளாக இருந்த போதிலும், அப்படிப்பட்ட ஒரு விடுதலை சுயாதீனம் இல்லாமல் இருந்த போதிலும் அங்கே சாப்பிட்டோம், மாம்சத்துக்கு வேண்டியதை செய்தோம் என்றுதான் அவர்கள் இருந்தார்கள். நடந்தது கானானுக்கு, பிரயாணம் வந்து கானானுக்கு நேரு. ஆனால் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எங்கே எகிப்தை நோக்கி இருந்தது. அந்த இச்சையை விடவில்லை, விட்டுட்டு வரல என்று அநேக ஞானஸ்தானம் பெற்றிருக்கலாம், பரிசுத்தாவி பெற்றிருக்கலாம். ஆனாலும் இச்சையை வைத்திருந்தால் என்றைக்கு ஒரு நாள் அது வீழ்த்திவிடும். தேவனுக்கு மகிமை. அதுக்குத்தான் பாவ அறிக்கை. இந்த பாவ அறிக்கை எங்கே இல்லையோ அங்கே முழுமையடைய முடியாது. தேவனுக்கு மகிமை. இந்த பிரகாரம் பாவரிக்கை செய்யாவிட்டால், மகனே செய்தது எனக்கு சொல்லு, என்னென்ன பிரகாரம் செய்தேன் என்று அறிக்கை செய்தான் அல்லவா? அறை வெட்டி பூட்டி கொண்டு சொல்வார்களா? சொன்னார்களா? அது சரியா? இல்லை. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு விடுதலை நாள் உண்டாயிருந்தது. ஆனால் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றார்கள். இப்படி பயணமும் பண்ணுகின்றார்கள். ஆனால் அவர்கள் என்ன இல்லை, எகிப்து அவர்களுக்கு தூரமாயிற்று. ஆனால் எகிப்தினுடைய இச்சை அந்த பாவம் கூட தான் வந்தது. அவ்வளவு பேரையும் வனாந்திரத்தில் அழித்து போட்டது. இச்சை பொல்லாதது. இச்சை கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். அது பூரணமாகிவிட்டால் ஒரு நாள் மரணத்தை பிறப்பிக்கும். கவனியுங்கள், தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் பயணத்தில் இருக்கும்போது அவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள், பரிசுத்தாவி பெற்றார்கள். அவர்கள் தேவனுடைய அதாவது கற்பனைகளை கை கொண்டது போல அவர்களுடைய வாழ்க்கை. ஆனால் அவர்கள் எல்லாரிலும் தேவன் பிரியமாக இருக்கவில்லை. இந்த இச்சை அவர்களோடு தானே இருந்தது. அப்படி ஒரு தேவன் பிரியமாக இருக்க மாட்டாரு. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது இவைகளை நாம் இங்கே கவனிக்கின்றோம். அவர்களுடைய ஞானக்கர்மலையாகி கிறிஸ்துவும் சென்றார். ஆனால் அவர்கள் இச்சையை விடவில்லை. ஆனபடினால அவர்கள் முழுமையடையவில்லை. அவர்கள் சேர வேண்டிய தேசத்தில் போய் சேரவும் இல்லை. ஆனபடினால ஞானஸ்தானம் பெற்றுட்டேன், பரிசுத்தாவி பெற்றுட்டேன், அதனால அது எதை செய்தாலும் கர்த்தர் சிலுவையின்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார், மன்னித்து விடுவார். இப்படிப்பட்ட பிரசங்கங்கள் இன்று அதிகமாக இருக்கிறது. பார்க்கிறோம். அருமையானவர்களே, மக்களை ரட்சிப்பின் முழுமை அடைய விடாமல் தடுக்கிற போதகர்கள் அநேகர் எழும்பியிருக்கிறார்கள். ஆனால் கவனமாயிருங்கள். இச்சை உங்களை விட்டு மாறிவிட்டதா? இச்சை மாறணும். அந்த இச்சை மாறுவதற்கு அதுக்குரிய சத்தியம் உண்டு. யோசுவா சொன்னார், என்னிடத்தில் சொல் மகனே, ஒன்று எனக்கு மறைக்காதே. அது தேவனிடத்தில் சொல்வது போல அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீ என்னிடத்தில் சொல்லு, என்னென்ன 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 பிரகாரம் செய்து. அதற்கு பிறகு அவர்கள் அதாவது விடுதலையாகி ஆயியை பிடிக்க போனார்கள். பிடித்தது ஈஸியாக பிடித்து மேற்கொண்டு பயணப்பட்டார்கள். பயணத்துக்கு இருந்த தடைகள் மாறி என்று நாம் காணுகின்றோம். இப்போ நான் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 10:6 வாசி.
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக மேலே எழுதியிருக்கிறது. அவர்கள் என்ன இச்சித்தார்கள், என்ன காரியங்கள் எல்லாம் அவருடைய அனுபவங்கள் என்ன என்று மேலே எழுதியிருக்கிறது நாம் அறிவோம். தேவனுக்கு மகிமை. வாசிக்கலாமே, மேலிருந்து கூட வாசிங்க பார்ப்போம்.
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்று இருக்கு?
எவைகளை நான் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் என்றால்,
நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள். எல்லோரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். எல்லோரும் மோசைக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்.
ஆமா,
எல்லோரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமானவர்கள் பேரிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை.
இருந்தது இல்லை. தேவனுக்கு மகிமை சொல்லலாம். நான் ஞானஸ்நானம் பெற்றேன், முழு ஞானஸ்நானம் தான். மேலே மேகம், ரெண்டு பக்கம் தண்ணீர். மோசேனுடைய தேவனுடைய கிருபையினால் அவருடைய ஆளுகைக்குள்ளதான் எல்லாம் நடந்தது. ஆனால் அவர்களை பிரியமா இல்லையாண்டவர்? அதைத்தான் இன்னைக்கு பார்க்கணும். நான் கடவுளை ஆராதிக்கிறோம், அதாவது ஏதோ ஞானஸ்தானம் கொடுத்தாங்க, கொடுத்துட்டாங்க, எடுத்திருக்கிறேன். ஞானஸ்தானத்திலேயே நிறைய மிஸ்டேக் வைக்கிறார்கள். எடுத்துட்டேன், எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் பரலோகம் கானானை அடைவேன். இல்லை. அவர்கள் தேவன் பிரியமாக இருந்தாரா? இல்லை. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படினால் அவர்கள் கானானை சேரவில்லை என்று நாம் காணுகின்றோம். இந்த நாளில் நாம் கவனிக்கிற ஒரே ஒரு காரியம், இச்சை கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். அது பிறப்பித்துக் கொண்டே இருக்கும். அது பாவம் பூரணமானவுடனே காலாகாலங்கள் அதை சரி பண்ணாமல் வைத்துக் கொண்டே இருந்தால் அது அவர்களுக்குள்ளே வளர்ந்துடும். வளர்ந்து குறிக்கப்பட்ட பூரண ஸ்டேஜ் வந்தவுடனே மரணத்தை பிறப்பிக்கும். அப்படித்தான் இன்று தேச சாத்தான் தந்திரமாக இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறான். தேவனை அறிந்த, தேவனிடத்தில் நெருங்கி வருகிற வரணும்னு இருக்கிற மக்களுக்கு இச்சை, கண்களின் இச்சை, மனதில் இச்சை அவன் கொடுத்து அவர்களுக்குள்ளே அதாவது பாவத்தை கற்பந்தரிக்க வைத்து விடுகிறார். அது வளர்ந்து அவருடைய ஆத்மீக மரணத்தை கொண்டு வந்து விடுகின்றது. இதில் அநேகர் விழுந்து போனார்கள், அநேகர் விசுவாசத்தில் வழுகி போனார்கள், தவறி போனார்கள் என்று இந்த ஆசையினால எழுதியிருக்கிறது. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களை வாசிக்கலாம்.
ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதவுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
பண ஆசை, பண இச்சை எல்லா தீமைக்கு வேறாக இருக்கிறது.
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துமால மரணம் அடைந்து கொண்டார்கள், மரணமடைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியால் இந்த இச்சையினாலே, இச்சையில் மனதை செலுத்தி பண ஆசையை கொண்டு அது வாங்கணும் இது வாங்கணும், பணம் சேர்க்கணும், பணம் சேர்க்கணும். பணக்காரனாக இருக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. ஐஸ்வர்யம் பெருகிட்டா அது மேல மனதை வைக்காதே, அதுதான் சொல்லியிருக்குது. அதில் இச்சை கொள்ளாதே, அது உனக்கு ஒன்றும் செய்யாது, ஒன்றும் உனக்கு பிரயோஜனம் இல்லை. அப்படினால தெய்வீகத்தை இழந்து விடாதபடி பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாள் வருகிறது, அவர் சந்திக்க ஆயத்தப்படுவோம். இச்சை என்பது பாவத்தின் அதாவது முதல் கல், முதல் உற்பத்தி ஸ்தலம் அது. அதிலிருந்து பாவத்திலிருந்து பாவங்கள் பிறப்பிக்கப்படுகின்றது. அது பாவத்தை பிறப்பிக்கும்.
இச்சை அதாவது வளரும்போது கற்பம் தரித்த பிறகு அது பாவங்களை பிறப்பிக்கும், பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அப்படினால் இவைகளை இந்த ஆணிவேரை பிடுங்க சத்தியம் எங்கே இருக்கிறது, வேதத்தில் அதுக்குரிய ஆதாரம் காட்டுகிறவர்கள் உண்டா என்று கேட்டு அவைகளை கடைபிடித்து நாம் வந்து தெய்வீக நிலை அடைவோம். கர்த்தருடைய நாள் நெருங்கி இருக்கிறது, சந்திக்க ஆயத்தப்படுவோம். கர்த்தருடைய வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, ஸ்தோத்திரமா. கிருபைநாதா, உமக்கு நன்றி. நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆதிவனை துதிக்கிறோம். பிரயோஜனமானவைகளை கர்த்தாவே எங்களுக்கு கற்றுத்தருகிற அருமை தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கேட்ட உள்ளங்களிலே இது ஆழமாய் பதிந்து கிரியை செய்யட்டும். தங்களை வைத்து ஆராய்ந்து பார்க்கட்டும். கர்த்தாவே இந்த இச்சையை கொண்டு வருகிற அசுத்தாவிகளை விரட்டி அடிக்கட்டும். ஆமீன். கர்த்தாவே, அன்னை அவனிடத்துக்கு சொன்னது போல என்னுடைய சாத்தான் ஒரு இருதயத்தை நிரப்பினது என்ன? இச்சையினால் மக்களுடைய உள்ளத்தை நிரப்பி வஞ்சக ஆவிகள் கிரியை செய்து கெடுக்கிறதை காணுகிறோம். விடுதலையாக்கும் ஜனங்களை காத்துக்கொள்ளும். நீர் உலகத்தில் வந்து எடுத்த பிரயாசங்கள் பாடுகள் எல்லாமே கர்த்தாவே முழுமையடையட்டும். ஒன்று வீணாக போகாதபடி காத்து கர்த்தாவே சோத்திரம். ஆசீர்வாத வார்த்தை அன்பன காரியமாக கர்த்தர் வாக்கி செய்வீராய். உனது நாமத்தை மகிமைப்படுத்தி ஏற்றுக்கொண்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென்.